கன்னியாகுமரியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். அப்போது வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் மக்களோடு தான் என அவர் உருக்கமாக பேசினார்.
நாற்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி கன்னியாகுமரியில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் புதிய பாம்பன் பாலம் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டிய பிரதமர் நரேந்திர மோடி மதுரை சென்னை இடையிலான தேஜஸ் ரயிலை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, சிறு குறு விவசாயிகளுக்கான நிதி உதவி அளிக்கும் திட்டத்தின் மூலம் ஒரு கோடியே பத்து லட்சம் விவசாயிகளுக்கு உடனடியாக முதல் தவணை பணம் அளிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். நாட்டின் பாதுகாப்பில் மத்திய அரசு உறுதியுடன் இருப்பதாக கூறிய பிரதமர், ராணுவத்தின் வலிமையை நமது வீரர்கள் தற்போது உணர்த்தி வருவதாகவும் குறிப்பிட்டார்.
Sadly, a few political parties guided by Modi hatred have started hating India. No wonder, while the entire nation supports our armed forces, they suspect the armed forces. The world is supporting India's fight against terror, but a few parties suspect our fight against terror.
முன்னதாக பேசிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, பயங்கரவாதிகளுக்கு எதிராக மத்திய அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக ஒட்டுமொத்த தமிழகமும் இருப்பதாக தெரிவித்தார்.
உலகத்தை அச்சுறுத்தும் பயங்கரவாதத்தை வேரோடு அழிப்பதற்கு நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எடுத்து வரும் துணிச்சல்மிக்க செயல்பாட்டின் காரணமாக வெற்றிகரமாக விமானப்படை தாக்குதல் நடத்தி பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டதற்கு தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக எனது மனமார்ந்த பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பயங்கரவாதிகளுக்கு எதிராக நரசிம்ம அவதாரம் எடுத்த பிரதமர் நரேந்திர மோடி நூற்றுக்கணக்கான பயங்கரவாதிகளை அழித்திருப்பதாக துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பெருமிதத்துடன் குறிப்பிட்டார்.
அண்டை நாடுகளின் தீவிரவாத அச்சுறுத்தலுக்கு அடிபணியாமல் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நரசிம்ம அவதாரம் எடுத்தது போல கண் உறங்காமல் வீரமிகு இராணுவ நடவடிக்கைகளை சமீபத்தில் மேற்கொண்டு நூற்றுக்கணக்கான தீவிரவாதிகளை வதம் செய்ததை பார்த்து பார் முழுவதும் பாரத பிரதமரை போற்றுகின்றது, பாராட்டுகின்றது. எதிர்காலத்தில் எந்த ஒரு நாடும் இந்தியாவை எதிர்க்கவோ அஞ்சக்கூடிய அளவிற்கு அவரால் மேற்கொள்ளப்பட்ட உறுதியான நடவடிக்கைகள் தீவிரவாதத்தை ஆதரிக்கும் நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக அமைந்துள்ளன என்பதை மிகவும் பெருமிதத்துடன் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
நாடு சுதந்திரம் பெற்றதில் இருந்து இதுவரை இல்லாத அளவுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அளித்திருப்பதாக கூறிய மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவருக்கு தமிழக மக்கள் சார்பில் நன்றி தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டார். செய்திப்பிரிவு News 7 Tamil.